Audio Jungle.
End of flashback.
மக்களே, இன்றைக்கி தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சரி, என்ன ப்ராங்க் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்கிற ப்ராங்க் வீடியோ தான். ஸோ அதுக்குன்னு ஒரு காலி பாட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பத்தாமல் ஒரு கோக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும் ஸ்டைலிஷ், சரிங்களா? வீட்டில் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க பார்க்கலாம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
One hour later.
So ready பண்ணியாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கேமராவை எங்கே வைக்கிறது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் தெரியல.
கருவில்ல உனக்கு. ஏன் அப்படி பண்ற? ம், ஏன் பண்ற?
ஏய்,
பட்டு பட்டு நச்சுரும் உன்னை தெரிஞ்சுக்கோ. என்ன இது?
மேலே வைக்கிற? நான் குடிப்பேன், நான் குடிப்பேன்.
என்ன இது? ஆ, என்ன குடிப்ப?
என்ன ஆளெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத,
புரியல. என்ன சொன்ன?
ஆளெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஆ, பலூன் மாதிரியே உன்னோட நசுக்கி போட்டுற உன்னை தெரிஞ்சுக்கோ. என்ன உனக்கு?
இந்தா நீ
ஏன் தொப்பமே பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன
என்ன இதெல்லாம் உனக்கு அருவல உனக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
நானா
நம்ம எப்படிலாம் இருக்கணும்னு நம்ம கனவு கண்டா நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? ஆ என்ன ஏய்
ஏய் அதெல்லாம் உடையுது, அப்புறம் உன் கை உடையும்.
எதுக்கு பண்ணிட்டு இருக்க?
வாய மூடு.
அப்படியே அடிச்சு உன்னை செஞ்சுக்கோ.
சும்மா என்ன சரக்கு
இது என்ன பழக்கம் இது?
குடிப்பழக்கம்.
அதுவும் அதுதான் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கெடுதல்னு சொல்லிட்டாங்களே, எதுக்கு இவன் எல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஆ
வீட்டுக்கும் நாட்டுக்கும் தானே கெடுதல்.
அப்ப இது என்னது உனக்கு? இது
ஜூ
ஜூ உனக்கு இது
அரிய அரிய வகையான ஜந்து. என்ன ஜந்துனே தெரியல.
அப்படியே வச்சுன்னு வச்சுக்கோ உனக்கு அப்படியே மொத்தமா கொட்டி விட்டான்.
ஏய்
ஒழுங்கா தூக்கி போட்டு நீ வர இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை அப்படியே கைட்டு நெசுக்கி தூக்கிடுவோம் உன்னை தெரிஞ்சுக்கோ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏய்
என்ன ஏய் அடே நீ கத்துனா நான் மிரட்டி
மாயாஜாலம்
பொட்டு பொட்டு உய்ய உனக்கு தெரிஞ்சுக்கோ. குடிகாரா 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 குடிகாரா
பைத்தியம்.
நீ தான் அது
அப்படியே விற்கிறாங்க. இதை குடிக்கூடாது தானே?
விற்கிற. ம் அவங்க விற்பாங்களா, நீ குடிப்பியா? அவங்க விதை கூட கலந்து வைப்பாங்க, நீ குடிப்பியா?
ஆமா ஆமா,
நான் ஆமா. எத்தனை பேர் கள்ள சாராயம் இது பண்ணி இதை பண்ணி சாவுறாங்க, அது மாதிரி நீ இது பண்ணணுமா?
அது கள்ளச்சாராயம், இது நல்ல சாராயம்.
இரு போய் கேமரா வச்சு பார்த்தேன், நல்ல சாராயம் கெட்ட சாராயம்னு.
அம்மா அப்படியே விற்கிறாங்க. கவர்மெண்ட்டே அப்ரூவல் கொடுத்து விற்கிது.
என்ன விற்கிது? அவங்க விற்பாங்க, அவங்க பணம் சம்பாதிக்கணும், அவங்க விற்பாங்க. உனக்கு என்ன, உனக்கு நீ போய் விற்கணுமா? அந்த நூத்தி அறுபது ரூபாய் வச்சு எவ்வளவு பேர் என்ன லட்சம் சாதிக்கிறாங்க, அது மாதிரி நீ சாதிக்க தேவையில்லையா?
உன்னை வச்சு மெயின்டைன் பண்ணுறதே என்னோட பெரிய சாதனை தானே.
சொல்லு. ரொம்ப பண்ற நீ. ஆனா வீட்டுல மளிகை சாமான் இல்ல, வெங்காய தக்காளி இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, இதெல்லாம் இல்லாம நான் உட்காந்துக்கிறேன். நீ இப்ப வந்து குச்சிட்டு உட்காந்துக்கிறே நீ.
நான் பார்த்துக்கிறேன்.
என்னத்த பாத்துக்கிற? இந்த மாதிரி குச்சிட்டு உட்காந்துக்கிட்டு நீ பாத்துக்கிற. செஞ்சு இதெல்லாம் பண்ற வேலை வச்சுக்காத. நான் அடிச்சிருவேன் உன்னை செஞ்சு சத்தியமா அடிச்சு போடுவேன் உன்னை கோவத்துல. சொல்லிக்கிறேன், நீ என்ன திரும்ப திரும்ப அதே பண்ணி
ஏய், சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்,
என்ன சும்மா சொன்ன?
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்.
என்ன சும்மா சொன்ன? ஏந்திரா ஏந்திர, என்ன சும்மா சொன்ன? எதுக்கு
இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழமை நிக்கிறான். ஒரு ரூபா பொடிய வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாமா. ஓட்டையில கார வச்சு ஒட்டு கேட்கிறாமா. போ வேமா போ.
பண்ற?
சும்மா பிராங்க் பிராங்க்.
ஆ? இது உனக்கு பிராங்கா? நிஜமே இது பண்ணிட்டு இது பிராங்கா உனக்கு? இது பிராங்கா உனக்கு? நான் எவ்வளவு இது பண்ணேன்?
சும்மா சும்மா சும்மா.
நான் எவ்வளவு இது பண்ணேன்?
அவங்க
பேச பேசாத, பேச பேசாத.
சரி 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 சரி. ஆ, கையில. சரி சரி, ஆ, வர, வர.
மென்டல். படாண்டியே.